கலைஞரை நிராகரித்துவிட்டு ஒரு வரலாற்றை எழுத முடியாது. அப்படி ஒரு வரலாறு இருக்குமேயானால் அது தவறான வரலாறாகத்தான் இருக்கும் என்பது நம்ம எல்லோருக்கும் தெரியும். அதே போல் தமிழ்நாட்டு மக்கள் எப்பொழுதுமே மிக சரியான முற்போக்கான நல்ல முடிவுகளை மேற்கொள்ளக்கூடிய மக்கள். நடந்து முடிந்திருக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் வடக்கே இருந்து ஒருவர் ஒரு முறை அல்ல பல முறை வந்தார். 8 முறை வந்தார். சில நேரங்களில் 8ன்னா குட்டிச்சோறுன்னு கூட சில பழமொழி உண்டு. நான் அந்த பழமொழியெல்லாம் எனக்கு நம்பிக்கை கிடையாது. 8 முறை வந்தார். உரியில் இருக்கிற கருவாட்டை எடுப்பதற்கு பூனை சுற்றி சுற்றி வருவதைப் போல 40 தொகுதிகளும் இங்கே பத்திரமாக நம்முடைய உரியில் இருக்கிறது. அதில் எப்படியாவது ஒரு கருவாட்டையாவது உருவிவிட வேண்டும் என்று பெருமுயற்சி மேற்கொண்டு அந்த முயற்சிகள் அனைத்தும் தோற்ற நிலையில் வட மாநிலங்களுக்கு சென்று பிரச்சாரம் செய்கின்ற பொழுது அருவருக்கத்தக்க பிரச்சாரத்தை மேற்கொண்டார். இந்திய பிரதமர்களில் இப்படி மிக அநாகரிகமாக தரம் தாழ்ந்து எந்த பிரதமரும் பேசவில்லை என அனைத்து அரசியல் கட்சி தலைவர்கள் மட்டுமல்ல பல பத்திரிகைகள் தலையங்கமே எழுதின. தமிழ்நாட்டில் பிரச்சாரம் செய்கிற பொழுது தேர்தலுக்கு பிறகு திமுக அழிந்துவிடும் என்றார். தேர்தலுக்கு பிறகு யார் டெபாசிட்டை இழந்திருக்கிறார்கள் என்பது மக்களுக்கு தெரியும். அதேபோல வடக்கே சென்று பிரச்சாரம் செய்கிற பொழுது காங்கிரஸை அழித்தொழியுங்கள் என்று சொன்னார். ஒரு சர்வதிகாரி எப்படி பேசுவாரோ அப்படி பேசினார். எதுவும் வெற்றி பெறாத நிலையில் தன்னை ஒரு கடவுள் என சித்தரித்து கொண்டார். கடவுளின் அவதாரமாக நான் வந்திருக்கிறேன் என்று சொன்னார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.